அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். ditwah புயல் எதிரொலியாக thiruvarur மாவட்டம் மன்னார்குடியில் பரவலாக மழை பெய்து வருவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. ditwah புயல் எதிரொலியாக thiruvarur மாவட்டம் மன்னார்குடியில் பரவலாக மழை பெய்து வருகிறது. ditwah புயலின் எதிரொலியாக தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் மழை பொழிந்து வருகிறது. அந்த வகையில் mannargudi பகுதியில் தற்போது மழை பதிவாகி இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக அது குறித்து நாம் பார்த்து வருகிறோம். mannargudi, Thiruthuraipoondi, Needamangalam உள்ளிட்ட இடங்களில் பரவலாக மழை பெய்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை நேரலையில் வழங்குவதற்காக காத்திருக்கிறார் செய்தியாளர் இளவரசன். இளவரசன், இப்ப mannargudi பகுதியில் மழை பெய்து வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. மழை நிலவரம் என்ன?
கண்டிப்பா பூர்ணிமா, அதாவது thiruvarur மாவட்டம் mannargudi பகுதியில் இருக்கிற கடைவீதி பகுதியில் நாம் இருக்கிறோம். இந்த பகுதியை பொறுத்தவரை இந்த mannargudi thiruvarur மாவட்டத்தில் வந்து இரவு முழுவதும் பரவலாக மழை பெய்து வந்த நிலையில் வந்து இன்று காலை வந்து mannargudi, நீடாமங்கலம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் லேசான சாரல் மழை பெய்து வந்தது. தற்போது அந்த மழையும் வந்து லேசாக நின்று இருக்கிற நிலையில் வந்து thiruvarur மாவட்டத்தில் இன்றைய அதாவது நேற்று காலை முதல் இன்று காலை வரை 6 மணி வரை மழை பதிவு அளவு வந்து நிலவரம் வந்து தற்போது வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் நம்ம இந்த கடைவீதி பகுதியில் வந்து இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் வந்து பொதுமக்கள் வந்து ditwah புயல் எதிரொலி காரணமாக யாரும் வெளியே வரவில்லை. அதிக பொதுமக்கள் நடமாட்டம் இல்லை. அதாவது மத்திய பேருந்து அதாவது mannargudi யில் இருக்கிற பேருந்து நிலையம், ராஜகோபால சுவாமி கோவில் இருக்கும் பகுதியில் தான் நம்ம இருக்கோம். இந்த பகுதியை வந்து இப்போ நமது ஒளிப்பதிவாளர் சுஜய் பிரகாஷ் வந்து காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அதாவது thiruvarur மாவட்டத்தில் நேற்று காலை 6 மணி முதல் இன்று காலை 6 மணி வரை மழைப்பதிவு அளவு நிலவரம் வெளியாகியுள்ள நிலையில் வந்து அதிகபட்சமாக thiruvarur பகுதியில் வந்து 13 சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. அதே போல நன்னிலம் பகுதியில் வந்து 12 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. thiruvarur மாவட்டத்தில் அதிக அளவு மழை பதிவு நடைபெற்றுள்ளது வந்து இந்த பகுதி தான். அதே போல வந்து அந்த mannargudi பகுதியில் வந்து 9 சென்டிமீட்டர் மழையும், நீடாமங்கலம் பகுதியில் வந்து 7 சென்டிமீட்டர் மழையும், திருத்துறைப்பூண்டி பகுதியில் வந்து 11 சென்டிமீட்டர் மழையும், முத்துப்பேட்டை பகுதியில் 7 சென்டிமீட்டர் மழையும் மழை பதிவு உள்ளதாக மாவட்ட நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் வந்து தொடர்ந்து இன்று காலை வந்து mannargudi பகுதியில் வந்து லேசான சாரல் மழை பெய்த நிலையில் வந்து தற்பொழுது அந்த மழையும் நின்றுவிட்டதால் ditwah புயல் எதிரொலியாக பலத்த மழை பெய்யும் என அறிவித்திருந்த நிலையில் இந்த பகுதியில் வந்து இப்போ பொதுமக்கள் நடமாட்டம் லேசாக வெளியே வர தொடங்கியுள்ளனர். தொடர்ந்து இந்த mannargudi பகுதி முழுவதுமே வந்து அதாவது மக்கள் நடமாட்டம் இல்லாமல் இருந்த நிலையில் தற்பொழுது மக்கள் நடமாட்டம் தொடர்ந்து இந்த பகுதியில் வந்து கொண்டிருக்கிற நிலையில் பல்வேறு பகுதிகளிலும் வந்து thiruvarur மாவட்டத்தில் இரவு மழை பெய்தது வந்து தற்பொழுது வந்து நின்றுள்ள நிலையில் தொடர்ந்து வந்து இந்த ditwah புயல் எதிரொலி காரணமாக இந்த mannargudi மற்றும் thiruvarur உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் வந்து மேகமூட்டத்துடன் இருள் சூழ்ந்து இருக்கிற நிலையில் தொடர்ந்து இந்த பகுதியில் வந்து ditwah புயல் எதிரொலியால் ஏதாவது மழை வருமா என்பதுதான் பொதுமக்களின் கேள்வியாக இருக்கிற நிலையில் எல்லோரும் பாதுகாப்பாக இருப்பதற்காக மாவட்ட நிர்வாகத்தால் பல்வேறு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது மழையே இல்லாமல் இருப்பதால் வந்து பொதுமக்கள் வந்து இயல்பு வாழ்க்கை சற்று மெது மெதுவாக தற்பொழுது திரும்பி வருகின்றனர். பூர்ணிமா.
கள நிலவரத்தை பதிவு செய்தமைக்கு நன்றி இளவரசன்.